Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஜூலை மாதம் 24ஆம் தேதி 2025 வியாழக்கிழமை. இன்று ஆடி சர்வ அமாவாசை விரத நாள். நமது முன்னோர்கள் பித்ருக்களை வழிபட அற்புதமான ஒரு நாள். இந்த நாளில் பித்ரு தர்ப்பணம் செய்வதன் மூலம் பித்ரு தோஷங்களெல்லாம் விலகக்கூடிய அற்புதமான ஒரு நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் ராமேஸ்வரம் ராமநாத சுவாமியினுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாச வருஷம் ஆடி மாதம் 8ஆம் நாள். இன்று அதிகாலை 3:05 வரை சதுர்த்தசி திதி உள்ளது. அதன் பின்னர் அமாவாசை திதி உள்ளது. இன்று மாலை 6:11 வரை புனர்பூச நட்சத்திரமும் அதன் பின்னர் பூச நட்சத்திரம் உள்ள நாள். இன்று காலை 6 மணி வரை சித்தயோகமும் அதன் பின்னர் அமிர்த யோகம் உள்ள நாள். இன்று கேட்டை மற்றும் மூல நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை உள்ளது. இன்று ராகுகாலம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரையும், குளிகை நேரம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரையும், யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரையும் உள்ளது. இப்பொழுது 12 ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, வரவுகள் வரக்கூடிய நாள். ரொம்ப நாளாக பெண்டிங்காக இருந்த சில பேமெண்ட்டோ இல்லை வர வேண்டிய பாக்கிகளோ வியாபாரிகள் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ள நாள். அதே மாதிரி கடன் கொடுக்கறதையோ கடன் வாங்குறதையோ இன்றைக்கி தவிர்க்கிறது நல்லது. பெண்களுக்கு நன்மை தரக்கூடிய நாள். தம்பதிகள் உங்களுக்கு சில நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையிலே டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பெருமாள் மகாவிஷ்ணு வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. ரிஷப ராசி அன்பர்களே, செயல்களில் கவனமாக இருக்க வேண்டிய நாள். எந்த ஆக்டிவிட்டி பண்ணாலும் நம்ம கான்சன்ட்ரேஷனோட பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏனோ தானோன்னு பண்ணிங்கன்னா அதுவும் ஏனோ தானோன்னு தான் போகும் வரும்.
மாணவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். குறிப்பாக வெளிநாட்டில் படிக்கிற மாணவர்களுக்கு அனுகூலமான நாள். பார்ட் டைம் ஜாப் கிடைக்கலையே, இல்லை கிடைச்ச ஜாபில் பிரச்சனை, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு நல்ல ஒரு செய்தி வந்து சேரும். அதே மாதிரி கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்கள், மீடியா கம்பெனி நடத்துபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். வீட்டில் நல்ல அமைதியான ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் கணபதி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. மிதுனம் ராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள். ரொம்ப நாள் கழித்து ஃபேமிலியோட இன்னைக்கு சந்தோஷமாக இருக்கக்கூடிய வாய்ப்புள்ள நாள். ஆனால் அதை கெடுக்கிற மாதிரி ஏதாவது ஒன்று ரெண்டு விஷயங்கள், சின்ன விஷயங்கள் நடக்கும். அதை பற்றி நினைக்கவே நினைக்காதீங்க. அதை தூக்கி போட்டுட்டு சந்தோஷமாக இருங்க. எல்லா இடத்துலையும் அப்படி தான் இருக்குது, என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி போயிட்டே இருக்க வேண்டிய நாள். மாணவர்கள் படிப்பிலே அக்கறை தேவை. உங்களுடைய இன்டர்பர்சனல் ஸ்கில்ஸை வந்து வளர்த்துக்குங்க, எக்ஸ்ட்ரா ஸ்கில்லை வளர்த்துக்குங்க. இன்றைக்கி இல்லைனாலும் ஒரு நாள் அது வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பெண்களுக்கு, குறிப்பாக வேலை பார்க்கும் பெண்களுக்கு அனுகூலமான நாள். ஐடி துறையில் பணியாற்றுபவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. கடகராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள். இந்த விஷயத்தை நான் பண்ணணும் அப்படின்னு களத்தில் இறங்கி பண்ணுவீங்க, அச்சீவ் பண்ணுவீங்க. அதுக்கு இறைவனுடைய அனுகூலம், அருள் தேவை நிச்சயமாக கிடைக்கும். ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள். சிலருக்கு வர வேண்டிய பாக்கிகள் வந்து சேரும். அதே மாதிரி அடுத்த ப்ராஜெக்ட் பண்ண போகிறோம், அந்த ப்ராஜெக்ட்டுக்கு பண்ண வேண்டிய சில விஷயங்களில் சில தடைகள்லாம் வரும். அதையும் தாண்டி நீங்கள் ஜெயிப்பீர்கள். அதற்கான பலனை நிச்சயமாக நல்ல சக்தியை, அருளை ஆண்டவன் வழங்குவார். பெண்களுக்கு மன நிறைவை தரக்கூடிய நாள். காதலர்களுக்கு இனிமையான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்க்கை அம்மன் வழிபாடு. துன்பங்களை நீக்கும் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. சிம்மராசி அன்பர்களே, உற்சாகமான நாள். சந்தோஷமாக இருக்கணும். பிள்ளைகள், குழந்தை குட்டியோட வீட்டில் சந்தோஷமாக இருக்க வேண்டிய நாள். ஆனால் வேலைக்கு போகணும், தொழிலுக்கு போகணும், உத்தியோகத்துக்கு போகணும், குடும்பத்தையும் பார்க்கணும். அதே மாதிரி மாணவர்கள் அருமையான நாள். நல்ல செய்திகள்லாம் வந்து சேரும். CA, ICWA, CFA, ACCA, CAMA, CMA, ACCP, அப்புறம் கம்பெனி செக்ரட்டரிஷிப், இந்த மாதிரி கோர்ஸ் படிக்கும் மாணவர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். அதே மாதிரி ஆடிட்டராக, அக்கௌண்டனாக, சார்ட்டர்ட் அக்கௌண்டனாக, அக்கௌண்ட்ஸ் டிவிஷனில் வேலை செய்பவர்களுக்கு கூட அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பிரயாணங்கள், பயணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக இருங்க.
சாப்பாட்டு விஷயத்தில் பிரயாணங்களின் பொழுது கவனம் தேவை. சிலருக்கு ஃபுட் பாய்சன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்ப சுவாமி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. கன்னிராசி அன்பர்களே, கவலைகளை மறக்க வேண்டிய நாள். எல்லா விஷயத்தையும் நினச்சி கவலைப்பட்டுட்டு இருக்காதீங்க. எது நடக்குமோ அது நடக்குங்கிற மாதிரி பாலிசியில் போயிட்டு இருந்தால் தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும், முன்னேற்றம் அடைய முடியும். பிஸ்னஸை பொறுத்தவரையிலே புது ப்ராடக்ட்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணுற விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஸ்ட்ராட்டஜியை கரெக்டாக பிளான் பண்ணிக்கிங்க. எக்ஸிக்யூஷன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். மார்க்கெட்டிங்கை கரெக்டாக பண்ணிக்கிங்க. அதே மாதிரி ஹெச்ஆர் துறையில் இருப்பவர்கள், அட்மினிஸ்ட்ரேஷன் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்க, டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருப்பவர்கள், டீச்சராக இருப்பவர்கள், எஜுகேஷன் கன்சல்டண்ட்டாக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நல்ல ஒரு நாளாக உள்ளது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சக்தி கணபதி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. துலாம் ராசி அன்பர்களே, நல்ல செய்திகள் வரக்கூடிய நாள். ஜாபை பொறுத்தவரையில் சில பேருக்கு ப்ரமோஷன் சம்மந்தப்பட்ட நல்ல நியூஸ் வந்து சேரும். ரொம்ப நாளாக பெண்டிங்காக இருக்குது, எப்போ தான் எனக்கு கொடுப்பாங்களோ அப்படின்னு மனசில் ஒரு கொஷின் மார்க் இருந்துகிட்டே இருக்கும். அதுக்கு ஒரு நல்ல ஆன்சர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புள்ள நாள். அதே மாதிரி திருமணம், விவாகம், கல்யாணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஏதோ ஒரு நல்ல ஒரு நியூஸ் வந்து சேரும். அதே மாதிரி மாணவர்களுக்கு அதே மாதிரி படித்து முடித்தாச்சு, கேம்பஸ் பிளேஸ்மெண்ட்டும் போயாச்சு, அட்டன் பண்ணியாச்சுன்னு ஆஃபர் லெட்டர் வரல, எப்போ தான் கால் பண்ண போகிறாங்களோ அப்படின்னு இருப்பவர்களுக்கு சிலருக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். அதுக்கு உங்களுடைய தசா தசாபுத்தி அந்தரம் நல்லா இருந்தால் நிச்சயமாக நடக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காளியம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. விருச்சிக ராசி அன்பர்களை, சந்திராஷ்டமம் நான் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். விரயங்கள் சிலருக்கு வந்து சேரும். தேவையில்லாத செலவு வந்து சேரும். மருத்துவ செலவு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனவர்கள் அல்லது சர்ஜரி பண்ணிட்டவர்களுடைய உடல்நிலையில் கொஞ்சம் முன்னேற்றம் ஏற்படும். மனம் தளர வேண்டாம். பெண்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து போகும். அதனால் வெளியிடங்கள்லையோ இல்லை ஆஃபீஸ்லேயோ கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். கொஞ்சம் உஷாராக இருங்க. அதே மாதிரி ட்ராவலிங் பண்ணும் பொழுதும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். தேவையில்லாத ஏதாவது டிஸ்டர்பன்ஸுகள் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. பெரியவர்கள், முதியவர்கள், வீட்டில் உள்ளவங்களுடன் கொஞ்சம் அனுசரணையாக போகிறது நல்லது. கோபத்தை குறைத்து கொள்வது உங்களுடைய ஆரோக்கியத்துக்கு நல்லது. இஎன்டி சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள், கேஸ்ட்ரோ சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள், அதே மாதிரி கார்டியோ சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள்லாம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக உள்ளது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு நரசிம்மர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8.
தனுசு ராசி அன்பர்களே, சந்திராஷ்டமம் ஆரம்பிச்சிருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. யாரோடையும் கோபத்தை காட்டாதீங்க. ஆஃபீஸில் பிரச்சனை இருந்தால் கூட அதை வீட்டில் கொண்டு வந்து காட்டாதீங்க. ஏன்னா இன்றைக்கி எல்லாருமே சென்சிட்டிவாக தான் இருக்காங்க. அதனால் எல்லா பிரச்சனையும் மற்றவங்கள்ட்ட காட்டுறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. அதே மாதிரி மாணவர்களுக்கு படிப்பிலே அக்கறை தேவை, கவனம் தேவை, கூடுதல் உழைப்பு தேவைப்படும். பிஸ்னஸை பொறுத்தவரையிலே கொஞ்சம் கவனமாக பண்ணுறது நல்லது. அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் விஷயங்களில் கவனமாக இருங்க. ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங்கெல்லாம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக உள்ளது. பெண்களுக்கு ஆரோக்கியத்திலே சில குறைபாடுகள் வரும், கவனமாக இருங்க. இன்று திருமணம், விவாகம், கல்யாணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சில டிசப்பாயிண்டான நியூஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. நல்லதுக்குன்னு எடுத்துக்கோங்க, பாசிட்டிவாக இருங்க. நெகட்டிவ் விஷயங்களை தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டே இருந்தால் தான் வாழ்க்கையில் வந்து முன்னேற முடியும், வாழ்க்கையில் வந்து சந்தோஷமாக இருக்க முடியும். ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களிலே சிலருக்கு மனசில் போகும், அது வந்து உங்களுக்கு அமைதியை தரும். நல்லதுக்கே நினச்சிக்கோங்க. பிரயாணங்கள், பயணங்களின் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு காயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புள்ளது. ஜிம், பியூட்டி பார்லர், சலூன் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் பிஸ்னஸிலே லாபம் உண்டு. இன்னும் நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சொர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. மகர ராசி அன்பர்களே, உழைப்பால் உயரும் நாள். உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும். விவசாயிகளுக்கு இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். அரசியல்வாதிகளுக்கு சக அரசியல்வாதிகளுடன் இருந்த மனஸ்தாபங்கள் மறையும். கட்சி தலைவர்களிடம் அல்லது மேல்மட்ட தலைவர்களிடம் நல்ல பெயர் கிடைக்கும். லாயராக, அட்வொகேட்டாக இருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். கிடைக்கிறத பயன்படுத்திக்கிங்க. மாணவர்கள், குறிப்பாக ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், பள்ளி மாணவர்கள், பாடசாலை மாணவர்களுக்கு அனுகூலமான நாளாக உள்ளது. திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே முன்னேற்றம் உண்டு. இன்னும் நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. கும்பம் ராசி அன்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். சில விஷயங்களில் இப்படி தான் இருக்கும்னு நமக்கு தெரிஞ்சிட்டுனா அதுக்கேற்ற மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது தான் புத்திசாலித்தனம். இப்படி தான் இருப்பேன் அப்படின்னா கஷ்டம். சில விஷயங்களில் நம்ம அப்படி தான் விட்டு கொடுத்து போகணும். ஸோ அது மாதிரியான சூழ்நிலை அமையும் நாளாக இருக்கும். ஜாபை பொறுத்தவரையிலே குறிப்பாக ஃபோட்டோகிராஃபராக, வீடியோகிராஃபராக, கிராஃபிக் டிசைனராக இருப்பவர்கள், ப்ரோக்ராமராக இருப்பவர்கள், டேட்டா அனலிஸ்டாக இருப்பவர்கள், டேட்டாபேஸ் ஸ்பெஷலிஸ்டாக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாளாக இருக்கும். மாணவர்கள் எக்ஸ்ட்ரா ஸ்கில்லை வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கிங்க. இன்றைக்கி இல்லைனாலும் ஏதோ ஒரு நாள் அது வந்து உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் கேரியரில். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4.
மீனம் ராசி அன்பர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாள். வாய் வார்த்தையில் கொஞ்சம் கவனமாக இருங்க, யாரையும் கோவப்பட்டு பேசுகிறாதீங்க. அதே மாதிரி பிஸ்னஸை பொறுத்தவரையில் பார்ட்னருடன் ஏதாவது ஒரு மனஸ்தாபங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, விட்டு கொடுத்து போகிறது நல்லது. அது மாதிரி பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறேன், வேற ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ண போகிறேன், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும். ஏழரை சனி நடக்கிறதுனால உங்கள் ஜாதகத்தை பாருங்கள். கோச்சார ரீதியாக ஏழரை சனி இருக்குது, சரி தசா தசா புத்தியாவது அனுகூலமாக இருக்கான்னு பாருங்கள். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் முடிவு எடுத்துக்கிறது புத்திசாலித்தனம். இல்லைன்னா போய் எதுலையாவது மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, கவனமாக இருங்க. பெண்களுக்கு ஆரோக்கியம் மேம்படும், ஒரு மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். தம்பதிகளிடையே ஒற்றுமை ஏற்படும். பிரயாணங்கள் பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். வாகன யோகம் சிலருக்கு உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. நன்றி, வணக்கம்.